ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஜனனி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் கொளத்தூர் கிராமத்தில் சுமார் 250 குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்க 2017ஆம் ஆண்டு 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. 6 ஆண்டுகளுக்கு மேலாகியும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை பயன்படுத்த முடியாமல் உள்ளதாகவும் அப்பகுதி முழுவதும் முள்புதர் மண்டி கிடப்பதாகவும் கூறுகின்றனர். மேலும் முட்புதர்களை அகற்றி பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைத்திட சுத்திகரிப்பு நிலையத்தை இயக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர்.